வணக்கம் வணக்கம் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற பொழுது ஃப்ரீயாக ஓட்டர் ஐடி எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இதை வந்து உங்கள் மொபைல்லேயே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். முதல்ல கூகுள் சர்ச்சை ஓப்பன் பண்ணி அதில் ஓட்டர் ஐடி டவுன்லோட் அப்படிங்கிறத கொடுத்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் ரெண்டாவது option home page Election Commission of India, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் லாகின் பேஜுக்கு போகும். நீங்கள் முதல்ல லாகின் பண்ணணும். அதாவது password, user name and பாஸ்வேர்டை க்ரியேட் பண்ண. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு எப்படி க்ரியேட் பண்ணுங்கிறத கொடுக்குறேன். இப்போ க்ரியேட் பண்ண மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு, இது ரெண்டையும் அதில் என்ட்ரி பண்ணணும். ரெண்டையும் என்ட்ரி பண்ணிவிட்டு கீழே உள்ள கேப்சா அதையும் கரெக்டாக என்ட்ரி பண்ணிவிட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் க்ரியேட் பண்ண அந்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி கொடுத்து வெரிஃபை அண்ட் லாகின் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு பேக் வாங்க. பேக் வந்தீங்கன்னா மறுபடியும் எபிக் டவுன்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் காமிக்குது பாருங்கள். அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த நெக்ஸ்ட் பேஜில் உங்களுடைய ஓட்டர் ஐடியோட நம்பரை கொடுங்க. ஓட்டர் ஐடியில் என்ன நம்பர் இருக்கோ, என்ன ஸ்பெல்லிங் இருக்கோ அதை அப்படி கரெக்டாக கொடுத்துடும். கொடுத்த பிறகு அதுக்கு கீழே உள்ள செலக்ட் ஸ்டேட், அதில் தமிழ்நாடு அப்படின்னுங்கிறத கொடுத்துட்டு சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சர்ச் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் உங்களுடைய டீட்டெயில்ஸ், உங்கள் number, name, relative name, state எல்லாம் அதில் வரும். அதை செக் பண்ணிக்கிட்டு கீழே உள்ள ரிக்வெஸ்ட் ஓடிபி கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும். அதாவது ஓட்டர் ஐடி லிங்க் பண்ணிக்கிற ஓடிபிக்கு வந்து அதை கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உள்ளே ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதுக்கப்புறம் டவுன்லோட் எபிக் அதை கொடுத்தீங்கன்னா உங்கள் ஓட்டர் ஐடியானது பிடிஎஃபாக டவுன்லோட் ஆகிடும். ஓகே, thank you. நம்ம சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.